வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்றான பரணி அப்படிங்கிற அந்த இலக்கிய வகைகளில் கலிங்கத்துப்பரணி அப்படிங்கிற நூலிலிருந்து குறிப்பிட்ட ஒரு ஐந்து பாடல்களை மட்டும் விளக்கத்தோடு நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கலிங்கத்துப்பரணி அப்படிங்கிற இந்த நூல் ஜெயங்கொண்டார் என்ற புலவரால் பாடப்பட்டது. சோழ அரசனுடைய படைக்கும் கலிங்க மன்னனுடைய படைக்கும் இடையில் நடந்த அந்த போர் பற்றிய செய்திகள் தான் இந்த நூல் முழுக்க. அதில் களம் பாடியது, அதாவது முதற் குலோத்துங்க சோழனுடைய படைத்தலைவனான கருணாகர தொண்டைமான் கலிங்க நாட்டவரோடு புரிந்த போர்க்களத்தில் நடந்த அந்த வீரச் செய்திகளை பற்றி ஜெயங்கொண்டார் அப்படிங்கிற ஆசிரியர் எப்படியெல்லாம் வர்ணித்து சொல்கிறாரு அப்படிங்கிற அந்த களம் பாடியது தான், அந்த போர்க்களம் பாடியது தான் நாம் பார்க்கக்கூடியது. இதில் ஒரு ஐந்து பாடல்கள் மட்டும் நாம் பார்க்க போகிறோம். அதில் முதலாவது பாடல், நாம் பார்க்கக்கூடிய முதலாவது பாடல், உடலின் மேல் பல காயம் சொரிந்து பின்கால் உடன் பதைப்ப உதிரத்தே ஒழுகும் யானை கடலின் மேல் களம் தொடர பின்னே செல்லும் களம் போன்று தோன்றுவன காண்மின் காண்மின். அதாவது போர்க்களம் எல்லாமே ஒரே இரத்த வெள்ளம். அந்த வெள்ளத்தில் யானைகளினுடைய உடம்பிலிருந்து காயம் ஏற்பட்டு புண் ஏற்பட்டு அந்த புண்ணிலிருந்து அப்படியே ரத்தம் வடியுது. அதுக்கப்புறம் அந்த யானைகள்னால சரியாக நடக்க முடியல. அதனுடைய பின்கால்கள் இருக்கும் இல்லையா, பின்னங்கால்கள், அப்படியே அந்த பின்னங்கால்களை அப்படியே வச்சு நடந்து போகுது. அது எப்படி இருக்குது அப்படின்னா, கடல் மேலே கடல் மேலே கப்பல், ஒரு கப்பலுக்கு பின்னாடி இன்னொரு கப்பல் தொடர்ந்து போகும் இல்லையா, அதை வந்து பாருங்க அப்படின்னு பேய்களிடத்துல காளி சொல்வது போல் இந்த பா அந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது போர்க்களம், அந்த போர்க்களம் முழுவதும் ரத்த வெள்ளம், ரத்த வெள்ளமாக இருக்குது. அதில் யானைகளுக்கு காயம் பட்டிருக்கு. அந்த காயம் அந்த காயமாகிய புண்ணிலிருந்து அப்படியே ரத்தம் வடியுது. யானைகள்னால் சரியாக நடக்க முடியல. ஒன்று ஒன்றும் அப்படியே ஒரு யானைக்கு பின்னாடி இன்னொரு யானை அப்படியே கால்களை இழுத்துக்கிட்டே போகுது. இந்த கடலில் கப்பல் போகும்போது ஒரு கப்பலுக்கு பின்னாடி இன்னொரு கப்பல் அப்படியே அந்த துடுப்பு போட்டுட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி யானை தாங்கி தாங்கி நடந்து போகிறது, அந்த கால்களில் ஏற்பட்ட காயத்தினால அப்படி தாங்கி தாங்கி நடந்து போகிறதாவது எப்படி இருக்குது அப்படின்னா, கடல் மேலே ஒரு கப்பலுக்கு பின்னாடி இன்னொரு கப்பல் போவது போல் இருக்கிறது. அந்த அப்படிப்பட்ட காட்சிகளை பேய்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்க்களத்தில் இருந்த காளிதேவி சொல்வது போல ஜெயங்கொண்டார் இந்த பாடலை பாடியிருக்கிறார். இதுதான் நாம் பார்த்த முதல் பாடல். அடுத்த இரண்டாவது பாடல் என்ன அப்படின்னா, விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகம் மலரும் மேலோர் போல பருந்தினமும் கழுகினமும் தாமே உண்ண பதும முகம் மலர்ந்தாரை பார்மின் பார்மின்.
இந்த பாடலுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தா, நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தினர்கள் வந்தால் அவங்கள புன்சிரிப்போட ஒரு முக மலர்ச்சியோட அவங்கள வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு நம்ம சாப்பாடு போடுவோம். அந்த அது அது தமிழர் மரபு. அந்த மாதிரி போர்க்களத்தில் பார்த்திங்கன்னா இவங்க வீரர்கள் இறந்து கிடக்கிறார்கள். அந்த வீரர்கள் இறந்து கிடக்கிறப்போ அவங்களுடைய முகம் பார்த்திங்க அப்படின்னா மலர்ந்திருக்கிறது. அது எப்படி இருக்குன்னா, அங்கே அந்த போர்க்களத்தில் அந்த பிணங்களை தின்ன வரும் இல்லையா, பருந்து கூட்டங்கள், கழுகு கூட்டங்கள். அந்த பருந்து கூட்டங்களையும் கழுகு கூட்டங்களையும் பார்த்து நீங்கள் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு அந்த வரவேற்கக்கூடிய வகையில் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனை கலந்து பாடியிருக்கிறார் புலவர். அதாவது விருந்தினர்கள், விருந்தினமும் அப்படின்னா விருந்தினர்கள், அதுக்கப்புறம் வறியவர்னா ஏழைகள். அப்போது விருந்தினரும் ஏழைகளும் நம்மக்கிட்ட வந்து உணவை வாங்கி சாப்பிட்றப்போ நம்மளுடைய முகம் எப்படி மேலும் மேலும் மலர்ச்சி அடையுமோ, அதை எப் அந்த இல்லறத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரியவர்களுடைய முகம் எப்படி மலர்ச்சியாக இருக்குமோ, அது மாதிரி பருந்து கூட்டங்களும் கழுகு கூட்டங்களும் தன்னுடைய உடலையே, அந்த இறந்து போன வீரர்கள் உடலையே உண்பதற்காக அந்த களத்தில் வருது, இந்த போர்க்களத்துக்கு வருது. அங்கே வீரர்கள் இறந்து கிடக்கிறார்கள். அவங்களுடைய முகம் வந்து தாமரை மலர் போல அப்படியே மலர்ந்திருக்கிறது. அவன் அந்த அந்த காட்சியை வந்து பேய்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த காளி தேவி சொல்வது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. எப்படி நம்ம புன்சிரிப்போட நம்ம முகமலர்ச்சியோடு வரவேற்று அந்த விருந்தினர்களுக்கும் அந்த ஏழைகளுக்கும் சாப்பாடு போடுறோமோ, அந்த மாதிரி இறந்து போன வீரர்களுடைய முகம் மலர்ந்து கிடக்கிறது. அவங்க சிரிப்போடு இறந்து கிடக்கிறாங்க, சிரிச்சுக்கிட்டே இறந்து கிடக்கிறாங்க. அப்போ பருந்து கூட்டங்களையும் கழுகு கூட்டங்களையும் நீங்கள் வாங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு ஒரு அமைப்பில் அது இருந்துச்சு அப்படின்னு இந்த பாடல் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். அதற்கடுத்த பாடல், தரைமகளும் தன் கொழுநன் உடலம் தன்னை தாங்காமல் தன் கரத்தால் தாங்கி விண்ணாட்டு அறமகளிர் அவ்வுயிரை புணரா முன்னம் ஆவி ஒக்க விடுவாளை காண்மின் காண்மின். இந்த பாடலுக்கு என்ன பொருள் அப்படின்னா, போர்க்களத்தில் ஒரு பெண்ணுடைய கணவன் அடிபட்டு விழுகிறான். அப்போது அந்த பெண்ணுக்கு தெரியுது போல இருக்குது, கணவனுக்கு என்னமோ ஒரு ஆபத்து அப்படின்னு அவள் போர்க்களத்துக்கு ஓடி வர்றா. அப்படி ஓடி வரும்போது அந்த கணவன் அப்படியே அந்த எதிரிகளால் தாக்கப்பட்டு அப்படியே கீழே விழுகிறான். அப்போ விழும்போது அந்த பெண் நினைக்கிறா, தன்னுடைய கணவனுடைய உடம்பை தரைமகள், தரைமகள் அப்படின்னா நிலமகள் பூமாதேவி, அவள் வந்து தாங்கிக் கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்ன பண்ணுறா, த தரைமகனுடைய தரைமகளும் தன்னுடைய கொழுநன், கொழுநன் அப்படின்னா கணவன் அர்த்தம், அந்த கணவனுடைய உடலை அந்த பூமாதேவி தாங்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தன்னுடைய கரத்தால் தாங்கி அந்த கணவன் என்ன பண்ணுறா, அந்த அந்த அம்பு பட்டு அல்லது வேறு ஆயுதம் பட்டோ அந்த பூமியில் விழ போகிறவனை அப்படியே தன்னுடைய மார்போடு அணைத்து கொண்டு அப்படியே உட்கார்றா. அது மட்டும் இல்லாமல் அந்த கணவனுடைய உயிர் போக போகுது. அப்போது அந்த கணவனுடைய உயிர் போச்சு அப்படின்னா நிச்சயமாக போர்க்களத்தில் இறந்து போனவங்க சொர்க்கத்துக்கு தான் போவாங்க. அங்கே போ அங்கே பார்த்தா தேவலோகத்தில் பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த ரம்பை, மேனகை, திலோத்தமை சொர்க்கத்தில் இருப்பாங்க. அப்போ அவங்க யாராவது தன்னுடைய கணவனை தழுவிக்கிட்டால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறக்காக அந்த பெண் என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய கணவன் உயிர் விடுவதற்கு முன்னாடி அவள் உயிர் விட்டு அங்கே போய் சொர்க்கத்தில் கணவனை வரவேற்க அங்கே முன்னாடி போய் நின்னாளாம். அதாவது தன் கணவனுடைய உடம்பை நிலமகளும் தாங்குவதற்கு விடாமல் தன்னுடைய மார்போடு அணைத்து கொண்டு அந்த பெண் இருந்தாள். அது மட்டும் இல்லாமல் தேவருலக தெய்வ பெண்கள் அவனுடைய உயிரை தழுவுவதற்கு முன்பே தன்னுடைய உயிரையும் தன் கணவனுடைய உயிரோடு ஒரு சேர விடுகிறாள் ஒருத்தி, அவளை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளி தேவியானவள் அந்த பேய்களிடத்தில் சொல்வது போல இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதற்கடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய நான்காவது பாடல், மிடையுற்ற தேர் மொட்டு மொட்டு ஒக்க வெம்சோறு வெம்சோரி நீர் ஒக்க வீழ்த்தொங்கல் பாசடை ஒக்க அடு செங்கலம் பங்கைய பொய்கை ஆமாறு காண்மின்களோ. அதாவது போர்க்களத்தில் அந்த தேர் இருக்கும் இல்லையா, அந்த தேர் சக்கரங்கள், அந்த சக்கரத்தில் மேல் பகுதி மொட்டுக்கள் மாதிரி இருக்கும். அந்த மொட்டுக்கள் பார்த்தா தாமரை மொட்டுக்கள் மாதிரி இருக்குதான். இந்த நீர்நிலையில் குளத்துல எல்லாம் தாமரை பூக்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த தேர் மொட்டு வந்து தாமரை பூ மொட்டு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த போர்க்களத்தில் இருக்கக்கூடிய ரத்தம் அந்த குளத்தில் இருக்கக்கூடிய நீர் மாதிரி இருந்துச்சு, அதைத்தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீரர்களுடைய அந்த மயிர்கள் இருக்கும் இல்லையா, அந்த முடி அந்த போர்க்களத்தில் சிதஞ்சு கிடக்கும். அது வந்து எப்படி இருக்குன்னா பாசி பிடிச்ச மாதிரி, இப்போ தண்ணீரில் பாசி பிடிச்சிருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்குது. இவை அனைத்தும் பொருந்து கிடக்கின்றது தான் போர்க்களம். அப்போது அது பார்க்கறதுக்கு ஒரு தாமரை குளம் மாதிரி இருக்குது அந்த போர்க்களம், அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காளி தேவியானவள் அந்த பேய்களிடத்துல காட்டுவது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அதாவது போர்க்களத்தில் தேனுடைய மொட்டுக்கள் தாமரை மொட்டுக்கள் போல காட்சியளிக்குது, ரத்தம் நீரை போல காட்சியளிக்குது, வீரர்களுடைய மயிர்கள் அந்த பசி இலைகளாகிய பாசியை போல பாசி பிடிச்ச மாதிரி காணப்படுது. இவை அனைத்தும் பொருந்தி கிடக்கக்கூடிய போர்க்களம் தாமரை மலர்களுடைய குளத்தை ஒத்திருக்கின்றது, அதனை பாருங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அதற்கப்புறம் நாம் பார்க்கக்கூடிய இறுதி பாடல், எதிர்கொள்ளும் சுரர் விமானங்களில் சுரர்களாய் ஏறு மாணவர்கள் தாம் எண்ணுதற்கு அருமையின் கதிர் விசும்பு அதனிலே இதனிலும் பெரியதோர் காளையும் விளையுமா காண்மினோம். இது என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த இறந்து போன வீரர்கள் அவங்க சொர்க்கத்துக்கு போகிறாங்க. அப்போ தேவர்கள், சுரர் அப்படின்னா தேவர்கள்னு அர்த்தம். தேவர்கள் வந்து தேவலோகத்திலிருந்து விமானங்களில் வர்றாங்களாம். அந்த புஷ்ப விமானம்னு சொல்லுவாங்க. அந்த புஷ்ப விமானத்தில் வந்து இங்கே இந்த இறந்து போன வீரர்களை அந்த உயிரை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி வீரர்கள் அதில் ஏறி போகிறாங்க. அப்படி சென்ற அந்த வீரர்களுடைய அளவு இவ்வளவுதான்னு சொல்ல முடியல. அதோ எக்கச்சக்கமான அளவுக்கு அளவுக்கு அதிகமான வீரர்கள் அந்த விமானங்களில் ஏறி போகிறாங்க. அவ்வளோ வீரர்களுமே சொர்க்கத்துக்கு போனாங்க. அதனால் இந்த கலிங்கத்து போர்க்களத்தில் இருக்கிறத காட்டிலும் இந்த போர்க்களத்தில் இருக்கிறத காட்டிலும் மிகப்பெரிய ஒரு வீரர்களுடைய கூட்டம் அந்த தேவலோகத்திலும் தோன்றியுள்ளது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளி தேவியானவள் அங்கே இருக்கக்கூடிய பேய்களுக்கு காட்டினாள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இந்த போர்க்களத்தில் இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கையை விட அங்கே போகிற ஏன்னா இறந்து போய் அங்கே சொர்க்கத்துக்கு வந்தவங்களுடைய எண்ணிக்கை ரொம்பவுமே அதிகம் அப்படின்னு சொல்லி அந்த காளி தேவியா கா காளி தேவி பேய்களுக்கு காட்டியது போல் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அதாவது தேவர்கள் விமானங்களில் வந்து வீரர்களை எதிர்கொண்டு அழைக்க வீரர்கள் அவ அவற்றில் ஏறி போகிறாங்க. அப்படி சென்ற வீரர்கள் இவ்வளவு பேர் தாம்னு சொல்ல முடியலை, அவ்வளவு வீரர்கள் சொர்க்கம் போகிறாங்க. அதனால் அந்த கலிங்கத்து போர்க்களத்தில் இருக்கிறத காட்டிலும் மிகப்பெரிய ஒரு வீரர்களின் கூட்டம் தேவலோகத்திலும் தோன்றியிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் அமைந்திருக்கிறது. நன்றி.